Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆந்திரா ஸ்டைல் நெய் காரம் தோசை தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா?
கார தோசை பண்ணுறதுக்கு அதுக்கு கார சட்னி மாதிரி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணணும். வெங்காயம், தக்காளி, வரமிளகா, பூண்டு, உப்பு, இந்த 5 இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம அந்த கார சட்னியை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே நான் அரை வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிடலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நம்ம காரம் பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இது வந்து எல்லாமே நம்ம வதக்கி அரைக்காததுனால நம்ம பச்சையாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம தாளிக்கிற மாதிரி நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு லைட்டாக நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பேஸ்ட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போல்லாம் தோசை சுடுறோமோ அப்போல்லாம் நம்ம பேஸ்ட், அந்த பேஸ்ட்டை காரம் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அது கொதிக்கும் போது தெறிக்கும். மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். நான் தாளித்து வச்சு அந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தோசை சுடலாம். இது மாதிரி தோசைக்கல் வச்சுட்டு நம்ம நார்மலாக வீட்டில் அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த மாவு தான் நான் ஊற்றுறேன். நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் இந்த தோசைக்கு நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சே ஊற்றுங்க. இப்போது நம்ம பண்ணி வச்சுருக்க இந்த காரம் பேஸ்ட்டை அப்படியே பரவலாக ஸ்ப்ரெட் பண்ணணும். ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்களுக்கு இப்படி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் பரவலாக அப்படியே நெய் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் அதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு நாள் இந்த மாதிரி நெய் ஊற்றி சாப்பிட்டா எதுவும் ஆகாது. நல்லா வேகட்டும், நம்ம அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த தோசையை அப்படியே திருப்பி போடுறேன். அப்போ தான் லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி போடுங்க, அப்போ தான் வந்து கீழே கருகாது. ஸோ எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு பார்த்தீங்களா? இதை அப்படியே பண்ணிவிட்டு ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து சீஸ் போட்டு இதே கார தோசையை நம்ம சுடலாம்.
தோசை வந்து ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான தோசை. இந்த மாதிரி காரம் பேஸ்ட் தனியாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி சூப்பராக ஸ்பைஸியாக கொடுப்பாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். நான் வந்து இந்த தோசையில் வந்து சீஸ் ஸ்லைஸை நான் மேலே அப்படியே துருவி போட்டிருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. எவ்வளோ சூப்பராக நெல்லூர் ஆந்திரா ஸ்டைல் நெய் காரம் தோசை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா vlog-ஐ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, bye friends.